வணக்கம் அன்பான நேயர்களே, மிதுன ராசிக்குரிய ஆணி மாத ராசி பலன். எந்த நேரமும் எதிர்காலத்தை பற்றியே சிந்திக்கும் மிதுன ராசி நேயர்களே, ஆணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிப்பதே யோகம்தான். மேலும் அவரோடு சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் ஏற்படுகிறது. ஒரே பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. இல்லம் தேடி நல்ல தகவல்கள் வரலாம். சனி வக்ரம். ஆணி ஐந்தாம் தேதி கும்பராசியில் சனி வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும் பொழுது நன்மை தீமை இரண்டும் கலந்தே நடைபெறும். அஷ்டமாதிபதி வக்ரம் பெறுவதால் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகளை தேடித்தரும். ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் அகலும். அதே நேரம் பாகிஸ்தானத்திற்கும் அதிபதியாக சனி விளங்குவதால் பிள்ளைகளாலும் பெற்றோராலும் சில பிரச்சனைகள் வரக்கூடும். பாகப்பிரிவினைகள் இழுபறி நிலையிலேயே இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் அண்ணன் தம்பிகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கடகம் புதன். ஆணி பனிரெண்டாம் தேதி கடகராசிக்கு புதன் செல்கிறார். ராசிநாதன் தனஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம்தான். தனவரவு தாராளமாக வந்து சேரும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். குடும்ப ஒற்றுமை பலப்படும். கூட்டு முயற்சிகளில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீர்கள். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வருவதற்கு அறிகுறிகள் இருக்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். கடகம் சுக்கிரன். ஆணி இருபத்தி மூணாம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். விரயாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு செல்லும் போது விரயத்திற்கேற்ற வருமானம் உண்டு. எந்த வேலையும் பணத்தை வைத்துக்கொண்டு செய்ய இயலாது. காரியத்தை தொடங்கிவிட்டால் பணப்புழக்கம் தானாகவே வந்து சேரும். இந்த காலத்தில் பெண் பிள்ளைகளின் சுபச்சடங்குகள், திருமணம் போன்றவை நடைபெறலாம். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வெளிநாட்டு அழைப்புகள் வந்து மகிழ்ச்சி அளிக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக சுக்கிரன் விளங்குவதால் பிள்ளைகளால் விரயங்கள் ஏற்படும். சீர்வரிசை பொருட்கள் வாங்குவதாலும் ஆடை ஆபரண பொருட்கள் வாங்குவதன் மூலமும் வீண் விரயங்களில் இருந்து விடுபட இயலும். ரிஷபம் செவ்வாய். ஆணி இருபத்தேழாம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்திற்கு வரும்போது வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உத்தியோகத்தில் திடீர் இடமாற்றம், லாகா மாற்றம் ஏற்பட்டு மனக்குழப்பத்தை தரலாம். துணிந்து எந்த முடிவும் எடுக்க இயலாது. புதியவர்களை நம்பி செய்யும் முயற்சிகள் விரயங்கள் அதிகரிக்கும்.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கடுமையான போட்டிகளுக்கு இடையில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. கலைஞர்களுக்கு ஆதரவு பெருகும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் ஆதரவு உண்டு. பெண்கள் சிக்கனத்தை கையாள்வது நல்லது. குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதம் சூரிய வழிபாடு செய்து வந்தால் சுகமான வாழ்வு கிடைக்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஜூன் பதினைந்து, பதினாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. ஜூலை ஒன்று, இரண்டு, எட்டு, ஒன்பது, பனிரெண்டு, பதிமூன்று. மகிழ்ச்சி தரும் வண்ணம் நீலம்.